யாழ்ப்பாணத்தின் மானம் போகுது. ஏன் யாழ்ப்பாண பொம்பளை பிள்ளைகளுக்கு சாரி கட்ட தெரியாதோ? ஒரு சாரி கட்டி விடுறதுக்கு என்னத்துக்கு 25,000 30,000 ரூபாய் காசு வாங்கிடும்? சாரி கட்டி விடுறதுக்கு வேற பொம்பளை ஆக்களே இல்லையோ இப்படி என்று சொல்லி இன்றைய தினம் வரைக்கும் அதிக அளவில் ஒரு பெரிய பேசு பொருளா மாறி போயிருக்கிற ஒரு விஷயம்தான் நாளைய தினம் அருந்ததியால நடத்தப்படுற அந்த ஒரு சாரி டிராப்பிங் மாஸ்டர் கிளாஸ். அதாவது இந்த சாரி கட்டுறதை சொல்லி கொடுக்கிற ஒரு ஒர்க் ஷாப் அப்படின்னு சொல்லலாம், ஒரு பயிற்சி பட்டறை அப்படின்னு சொல்லலாம். இந்த பயிற்சி பட்டறையில வந்து யார் இந்த சாரி கட்டுற முறையை வந்து சொல்லி கொடுக்க போயிடும் என்று சொல்லி சொன்னால், மலேசியாவில இருக்கிற திவ்யன் என்கின்ற ஒரு இளைஞன் வந்து இங்க அந்த ஒரு சாரி டிராப்பிங் மாஸ்டர் கிளாஸை வந்து செய்ய போறார். இதுதான் இப்ப அதிக அளவில் ஒரு பேசு பொருள். ஏனென்றால் நாளைய தினம் 17ஆம் திகதி இங்க யாழ்ப்பாணத்துல வந்து இந்த ஒரு நிகழ்வு ஒன்று, இந்த ஒரு ஒர்க் ஷாப் ஒன்று நடக்க போகுது. அப்ப இது தொடர்பா இப்ப பார்த்தோம்னா அதிக அளவான மக்கள் வந்து தங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சு கொண்டு வரையணும் அப்படின்னு சொல்லலாம். மக்கள் என்றதையும் தாண்டி இந்த பொது சமூகத்துல இருக்கிற ஒரு சமூக செயற்பாட்டாளர்கள், அது மாத்திரம் இல்லாமல் இந்த ஒரு பியூட்டிஷியன் அந்த ஃபீல்டுல இருக்கிறவர்கள் அப்படி என்று சொல்லி இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு பல கருத்துக்களை சொல்லி கொண்டு வருகிறோம். அப்படி என்று சொன்னா இப்ப யாழ்ப்பாணத்துல இருக்கிற ஆக்களுக்கு வந்து சாரி கட்ட தெரியாம அங்க இருந்து ஒரு ஆளை கொண்டு வந்து இங்க வந்து சாரி கட்டுறது, ஒரு ஆண் ஒருவர் வந்து ஒரு பொம்பளை பிள்ளைக்கு சாரி கட்டி விடுறது அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு பேசு பொருள். இதுக்கு அடிப்படையில இதுக்கு அடுத்து நாங்க பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் இந்த ஒரு விஷயம் தொடர்பா எல்லாரும் என்ன நினைக்கணும் அப்படி என்று ஒரு சின்ன ஒரு விஷயத்தை அறிஞ்சு கொள்வோம் என்றுட்டு நான் என்ற முக புத்தகத்துல சின்னதா ஒரு கருத்து கணிப்பு ஒன்றை இது சம்பந்தமா எடுத்திருந்தேன். அப்ப இதுல வந்து சில நண்பர்கள் வந்து கருத்துக்களையும் தெரிவித்திருந்தோம். அந்த கருத்துக்களை நான் போடுறேன்னு பாருங்க. இதுல வந்து அதுல வந்த கருத்துக்கள் அடிப்படையில பார்க்க போகக்குள்ள ஒரு பிள்ளை வந்து தனக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த அங்க செய்ய போகல, இங்க யாருமே வந்து அங்க வற்புறுத்தி அந்த இடத்துக்கு வாங்கும் அப்படி என்று சொல்ல இல்ல. அதை பிடித்தவர்கள் தான் அங்க போய் அந்த கிளாஸ வந்து விரும்பி அட்டன் பண்ணி கொள்ளினோம். அது ஒரு விஷயம். இன்னும் ஒரு விஷயம் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், இங்க இருக்கிறவர்களுக்கு சாரி கட்ட தெரியாமல் அவை வந்து அங்க போயிட்டு லேர்ன் பண்ணினோம் அப்படின்னு பல கருத்துக்கள் போய்கொண்டு இருக்குது. இப்படியான ஒரு பின்னணியில நான் இந்த விஷயம் தொடர்பா வந்து பல பேரோட கதைச்சதுக்கு பிறகுதான் இந்த ஒரு காணொலியை பதிவுறேன். இந்த அழகு துறையில வந்து இருக்கிற ஒரு சிலரை நான் தொடர்பு கொண்டு அவையிட்ட கேட்டிருந்தேன், நான் இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களா அப்படி என்று சொல்லி. அப்ப அவை எனக்கு சொன்ன கருத்து என்னன்னு சொன்னா, தங்கள்கிட்ட படிச்ச இல்லைன்னு சொன்னா தங்களுக்கு தெரிந்த ஏராளமானவர்களே எவ்வளவு அழகா இந்த சாரி கட்டி விடுறது, இந்த சாரியை வந்து அந்த பாக்ஸ் பண்ணி கொடுக்கிறது அப்படின்னு சொல்லி பல வேலைகள்ல செய்து கொண்டிருக்கிறோம். ஆனா அந்த திறமைகளுக்கான அங்கீகாரம் பொது வழியில கிடைக்கல. அப்படி இருக்கேக்குள்ள எங்கட ஊர்ல இருக்கிறவர்களையும் வந்து ஊக்குவித்து முன்னுக்கு கொண்டு வரலாம், அப்படியான ஒரு முயற்சியை எடுத்து அதுவும் நல்லா இருக்கும் அப்படி என்று சொல்லி ஒரு கருத்து சொல்லப்பட்டது. இன்னும் ஒரு விதத்துல என்ன சொல்லப்பட்டதுன்னா, இப்ப நடக்க போற அந்த நிகழ்ச்சிக்கு 25,000 30,000 ரூபாய் கொடுத்து போயினம் என்று சொன்னா அவையலால அது கொடுத்து போக முடியுது போயினம். ஆனா அப்படி கொடுத்து போக முடியாத எத்தனையோ பேர் இருக்கிறோம் தானே. அப்ப அவர்களுக்கு வந்து அந்த என்னன்னு சொல்றது சிம்பிளா செய்யக்கூடியவர்கள் இங்க இருக்கேக்குள்ள அவர்களையும் மதிக்கலாம் இந்த துறையில இருக்கிறவர்களை அப்படின்னு சொல்லி இருக்கிறோம். இது தவிர இந்த துறையிலேயே கல்வி கற்றுக்கொண்டிருக்கிற ஒரு சகோதரன் ஒருவர் தன்னுடைய கருத்துக்களை வந்து பகிர்ந்து கொள்ள போறார்.
வணக்கம். முதல்ல வந்து நான் என்ன அறிமுகப்படுத்திக் கொள்ளலாம்னு நினைக்கிறேன். நான் ஸ்ரீதரன் சஜீஸ்கான், யாழ்ப்பாண பல்கலைக்கழக கல்லூரியினுடைய அழகு சாதனவியல் துறையினுடைய ஒரு இறுதியாண்டு மாணவனாக பயின்று கொண்டிருக்கிறேன். இறுதியாண்டு மாணவன், அதாவது ஹாஸ்மெட்டாலஜி துறையில். இந்த வீடியோவில் வந்து நான் எதை சொல்ல வரேன்னா, இந்திய நாள் வந்து பரபரப்பாக இருக்கக்கூடிய சாரி ட்ரப்பிங் கிளாஸ் வந்து மலேசியாவிலேருந்து வந்து படிப்பிக்கக்கூடிய ஒரு பாயோட கிளாஸ் வந்து பரபரப்பாகி கொண்டிருக்குது. கலாச்சார சீரழிவு, தமிழருடைய பாரம்பரியமே நாரடிக்கப்படுதுதாலன்னு சொல்லி எக்கச்சக்கமான சமூக ஆர்வலர்கள், ஃபேஸ்புக் காவலர்கள் எல்லாம் வந்து சொல்லி கொண்டிருக்காங்க. இதுக்கு நான் என்னோட கருத்தை சொல்லணும்னு நினைக்கிறதுக்கு முதற் காரணம் வந்து, ஒரு இலங்கையில் வந்து அங்கீகரிக்கப்பட்ட ஒரு துறை சார்ந்த கற்கை நிறைய வந்து அரசு அங்கீகாரத்தோட படிக்கின்ற ஒரு ஆண் என்கின்ற வகையில், அந்த துறையில் பயணிக்கக்கூடிய ஒரு ஆண் என்ற வகையில் எந்த கருத்து. முதலாவது வந்து ஒரு ஆண் சாரி கட்டக்கூடாது என்று சொல்கிறதே முதல்ல நீங்கள் தப்பு. ஏனென்று சொல்லி சொன்னால், ஒரு கலை வந்து இரண்டு பேருக்குமே பொதுவான ஒரு கலை. ஸோ அதை யார் வேணுமானாலும் செய்யலாம். அதை தாண்டி இன்னொரு விஷயம் வந்து அங்கே டூ பீஸோட அந்த பாய் நின்று வந்து கிளாஸ் எடுக்கிறாருன்றது. இன்னும் ஒரு விஷயம், இது வந்து சமூக சீரழிவுன்றதை சொல்கிறீங்க. இங்கே வந்து யாரையும் வலுக்கட்டாயமாக வந்து அந்த பாய் கூட்டி கொண்டு வச்சு சாரி கட்டி விடலை. பேமெண்ட் பண்ணி அந்த ஒரு மாடலுக்கு ஓகே பண்ணி அந்த மாடல் வந்து நின்று சாரி ட்ரப்பிங் நடக்க போகுது. ஓகே ஆனவங்க போய் கிளாஸ் அட்டன் பண்ணுறாங்க, நியூ ஸ்கில்ஸை வந்து லேர்ன் பண்ணிக்கொள்றதுக்காக. முதல்ல இன்னும் ஒரு விஷயம், நான் இதை ஆர்கனைஸ் பண்ணவங்களுக்கோ இல்லை அந்த பாய்க்கோ சப்போர்ட்டர் கிடையாது. இந்த துறையில் பயணிக்கக்கூடிய ஒரு ஆண் என்ற வகையில் தான் என்னோட கருத்தை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் ஒன்று வந்து சமூக சீர்கேடு, ஒரு ஆண் வந்து சாரி கட்டுறது என்று சொல்லி சொன்னால், இதை வந்து ஒரு மெடிக்கல் துறையில் போய் நீங்கள் ஒரு மகப்பேறு என்ற ஒரு விஷயத்தில் வந்து மகப்பேறு நிபுணராக ஒரு ஆண் இருக்கக்குள்ள வந்து நான் பிள்ளை பெற்றுக்கொள்ள மாட்டேன், பிள்ளை பெற இயலாது என்னால், இல்லாட்டி ஒரு பெரிய ஒரு சர்ஜரி வந்து உடம்பை காட்டி கொண்டு ஒரு போயிட்ட செய்கிறது என் மனைவியோ என் சகோதரங்களையும் நான் எலோ பண்ண மாட்டேன்னு நீங்கள் விட்டுருவீங்களா? கிடையாது. அந்த இடத்துல உங்களுக்கு உயிர் வேணும்னு சொல்லக்குள்ள நீங்கள் போய்த்தான் ஆக வேணும். இங்கே சமூக ஆர்வலர்கள் வந்து சித்தரிக்கக்கூடியது அந்த ஒரு சில பேர், இந்த துறையில் இருக்கிற சிலவங்களோட ஒரு தூண்டுதலின் பேரில் தான் இது ஒரு சமூக சீர்கேடுன்னு சொல்லி நினைச்சு கொண்டிருக்கீங்க. இது ஒரு சமூக சீர்கேடாக இருந்தால் எதுக்காக வந்து இலங்கையின் சட்டத்தினோ இலங்கையின் கல்வியின் அமைப்பில் வந்து ஒரு ஹாஸ்மெட்டாலஜியோ சரி, ஒரு பியூட்டிஷியனோ சரி, ஒரு அழகு சாதனவியல் சார்ந்த துறையில் வந்து பாய்ஸும் பயணிக்கலாம் என்று தான் பாய்ஸையும் உள்ளுக்குள்ள வந்து இன்க்ளூட் பண்ணி அங்கே கிளாஸஸ் நடக்குது. இங்கே வந்து அந்த ஒரு பாய் வந்து கலையை கலையாக தான் பார்க்குறான். அங்கே அவன் கண்ணில் ஆபாசம் கிடையாது, பார்க்குற உங்களோட கண்ணில் தான் ஆபாசம் இருக்குது. அதை தாண்டி வந்து யாழ்ப்பாணத்தில் சொல்லி நிறைய கதை வரக்குள்ள நான் ஒரே ஒரு உதாரணமாக கேட்குறேன். கைதண்டி தாண்டி வரும்போது வந்து அந்த இடத்துல வந்து ஒரு இன்னவையாருக்கான ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் இருக்கும். ஒரு கேர்ள் வந்து ஒரு இன்னவையார் மாதிரி ஒன்று போட்டுட்டு தலை விரிச்சிருக்கிற நெத்தியில் கருத்தக்களை போட்டு வச்சு ஒரு பெரிய ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் இருக்குது. இதால் நீங்கள் கடந்து போகல ஒரு நாளுமே அதை நீங்கள் பார்த்தது இல்லையா? இப்போ உங்களுக்கு அது வந்து சமூக சீர்கேடாக தெரியலையா? சமூக ஆர்வலர்கள் அதை நீங்கள் கண்டிருந்தீங்கன்னா அதை நீக்க சொல்லி போராட்டம் செஞ்சிருக்கலாமே.
இங்கே முதலாவது குறை வந்து உங்களுக்கு அவன் டெவலப் ஆகிறான், அவன் வந்து பெரிய அளவில் ஏர்ன் பண்ணி கொண்டிருக்கான தாங்க முடியாமல் இருக்கிறது தான் உங்களோட முதலாவது குறையாகவே நான் பார்க்குறேன். இன்னும் ஒரு பெஸ்ட்டான எக்ஸாம்பிள், உங்களோட கலாச்சாரம் வந்து வெறுமனே பெண்ணை மட்டும் தான் சுற்றி இருக்குது. என்னென்னு சொன்னால், இந்த யாழ்ப்பாணத்தில் வந்து பாடி பில்டிங் ஷோஸ் எத்தனையோ நடந்திருக்கு, ஆண்களுக்கான ஷோஸ் எத்தனையோ நடந்திருக்கு. அந்த இடத்துல எல்லாம் கருத்து தெரிவிக்காத நீங்கள் ஏன் பாக்ஸரோட வந்து ஒரு ஆண் வந்து இப்படி இருக்கிறான், ஷோ காட்டி கொண்டிருக்கிறான் எல்லாம் கருத்து தெரிவிக்காத நீங்கள் ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆண் வந்து சாரி ட்ரப் பண்ணக்குள்ளே தான் உங்களோட கலாச்சாரம் வந்து எழுமி நிற்குதே. ஆனால் அந்த இடத்துல வந்து உங்களோட கலாச்சாரம் ஒரு பெண்ணோட உடம்பை சுற்றி மட்டும்தான் இருக்குன்றதான் உண்மை. ஆக நீங்கள் கூட வந்து உங்களோட சகோதரங்களும் பிறக்கல, வேறு எதுவுமே பிறக்கல. என்னை பொறுத்த வரைக்கும் கலைன்றதை வந்து கலை நயத்தோட பண்ணுறது தான் கலை. ஆகவே அந்த இடத்துல ஆபாசம்ன்ற ஒரு விஷயம் வராது. உங்களோட பார்க்குற கண்ணில் தப்பு இருக்கிறபடியா தான் அப்படி இருக்குன்றது என்னோட கருத்து. இந்த ஒரு துறையில் நானும் பயணித்து கொண்டிருக்கிறேன் வடிவா என்னோட கருத்தை வந்து நான் தெரிவிச்சிருக்கிறேன். ஸோ இங்கே வந்து கலாச்சார சீரழிவுன்றது எதுவுமே கிடையாது. அவன்று அவரோட டெக்னிக்ஸை அண்ட் நுட்ப முறைகளை சொல்லிக் கொடுக்க வரார். பிடிச்சவங்க போகிறாங்க, லேர்ன் பண்ணுறாங்க. இதில் மற்றவங்களுக்கு என்ன நடக்குதுன்றது எனக்கு தெரியலை. ஸோ இதுக்கும் எனக்கான கருத்துக்களை எக்கச்சக்கமாக நீங்கள் தர போகிறீங்க. Okay, anyway, thank you.
ஒரு பெண்ணுக்கு ஆண் சாரி கட்டி விடுறது அப்படின்றது வந்து ஒரு தவறான கண்ணோட்டத்துல பார்க்கப்படுது. அப்படி இருக்கேக்குள்ள அந்த பெண் உடன்பட்டு தான் அந்த சாரியை போய் அங்க கட்டி கொள்றான்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. யாரையுமே வலுக்கட்டாயமா இடிச்சு இழுத்து பிடிச்சு அந்த இடத்துல அந்த நிகழ்வு நடக்க இல்லை தானே. அப்படி என்று சொன்னா யாழ்ப்பாணத்துல நாங்கள் எவ்வளவோ கலாச்சாரம் கலாச்சாரம் என்று கதைக்கிறோம். அப்படி என்று சொன்னால் பழைய கலாச்சாரத்தை நாங்க பின்பற்ற போறோம் என்றால் நாங்களும் எல்லாரும் சேலை அணிஞ்சு கொள்ளணும் பெண்கள், ஆண்களும் எல்லாரும் வேட்டி அணிஞ்சு கொள்ளணும். இதுதான் கலாச்சாரம். அப்ப நாட்டுல நாளுக்கு நாள் கலாச்சார சீரழிவு ஏற்படுதுன்றதை விட கலாச்சார மாற்றங்கள் ஏற்படுதுன்றதுதான் ஒரு உண்மை. அப்படி பார்க்க போய்க்கல நாங்கள் ஆரம்ப காலத்திலேயே தான் இருப்போம் அப்படி என்று சொல்லி நிறைய விஷயங்கள்ல இருக்க வேணும் என்று சொன்னா நாங்கள் எத்தனையோ விஷயங்கள் இன்றைக்கு வரைக்கும் மாற்றாம இருந்திருக்கணும். ஆனால் நாங்கள் நாளுக்கு நாள் மாற்றம் அடைகிற இந்த உலகத்துல எங்களையும் மாற்றிக்கொண்டுதானே இருக்கிறோம். அப்படி இருக்கேக்குள்ள இதுவும் ஏதோ ஒரு விதமான மாறுதல் தான். ஆனா சில வேளை வந்து இதை வந்து கலாச்சார திணிப்பு என்று கூட சொல்ல வரினும், ஆனா இதுல எவ்வளவு தூரம் திணிப்பு இருக்கு அப்படி என்று சொல்லி தெரியல. இருந்த பொழுதிலும் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கருத்துக்களையும் என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. என்னடா கருத்துக்கள்ன்றது ஆள் ஆளுக்கு மாறுபட்டதுதான். இப்படி இருக்கின்ற பொழுது உங்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளுங்கோ. இன்னொரு காணொளியில சந்திப்போம். நன்றி உறவுகளே.